அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர் நவக்கிரக தமிழ் எண்ணித எண்கணிதம் ஜோதிட பிரகாரம் அதன் தொடர்பாக வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லிக்கொண்டு வருகின்றேன். இந்த எண்கணிதம் இந்த எண்கணிதம் நான் உருவாக்கப்பட்டது, தமிழுக்காக நான் உருவாக்கப்பட்டது. இந்த எண்கணிதம் நான் உருவாக்கப்பட்ட நாள் முதற்கொண்டு கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலாகிறது. இப்போ தான் நான் இதை இதை நான் வார்த்தை அடிப்படையில் உறுதி வார்த்தை அடிப்படையில் இந்த வீ வீடியோ மூலமாக நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இந்த எண்கணிதம் உண்மையா பொய்யா என்று சிலர்கள் நினைப்பார்கள் என்ற காரணத்தினால்தான் இந்த வார்த்தை அடிப்படையில் நான் இதை உறுதி செய்து விதி எண்ணாகவும் விதி எண்ணின் பலனாகவும் ஜாதகப்படம் எப்படி எழுதப்பட்டது அதனுடைய சாண பலனாகவும் நான் சொல்லிக்கொண்டு வருகின்றேன் வருகின்றேன். அதில் நிறையா வார்த்தைகள் அடங்கியுள்ளது. தமிழ் வார்த்தைகள் அத்தனையுமே ஜாதக பலனாகவே அமைகிறது என்பதைத்தான் எடுத்துக்காட்டுகிறேன். மெய் வாழ்க்கை தொலைந்த பின்பு பொய் வாழ்க்கை எதற்கு? மெய் வாழ்க்கை தொலைந்த பின்பு பொய் வாழ்க்கை எதற்கு? அதாவது மெய் வாழ்க்கை என்பது ஒருவர் நல்ல தொழிலில் பிரபலமாக சம்பாதித்து கொண்டு வருகின்ற நேரத்திலே அவர்களுக்கு இடையிலே அந்த தொழில் தொலைந்து போகிறது போய்விடுகிறது. தொலைந்த பின்பு அந்த மெய் வாழ்க்கையில் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை யாரிடமும் கை நீட்டி கடன் வாங்கியதும் இல்லை. அவர்கள் மெய்யான வார்த்தையுடன் சத்திய கட்டையிலாக வாழ்ந்தவர்கள் வாழ்ந்தவர்கள் காலத்தின் சூழ்நிலையால் அவர்கள் மெய் வாழ்க்கை அவர்களை விட்டு விலகி விடுகிறது. அதன் பின்பு பொய் வாழ்க்கை தொடர்கிறது. அந்த பொய் வாழ்க்கை தொடர்கின்ற நேரத்தில் தான் கடன் பிரச்சனைகள், மனைவி மக்கள் விரோதம், கை நீட்டி பிச்சை வாங்குவது, உங்களை நான் எதிர்பார்த்து கொண்டு இருப்பது, அவரை நம்பி நான் வாழ்க வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது எல்லாமே இந்த பொய் வாழ்க்கை. பரதேசி ஆவது கூட இந்த பொய் பொய் வாழ்க்கையிலான். அப்படி என்ன இந்த பொய் வாழ்க்கையில்? மெய் வாழ்க்கை தொலைந்து போய் பின்பு பொய் வாழ்க்கை எதற்கு? பிச்செடுப்பது. மெய் வாழ்க்கை உள்ளவர்கள் பிச்செடுப்பது உண்டா?
அந்த பொய் வாழ்க்கையில் பிச்செடுப்பது, ஏமாற்றுவது, கடன் வாங்குவது, ஒருத்தரை எதிர்பார்ப்பது, இதையெல்லாம் பொய் வாழ்க்கை அமைகிறது. அந்த பொய் வாழ்க்கை விதி எண் ஒன்றாகவும் மெய் வாழ்க்கை விதி எண் மூன்றாகவும் வருகிறது. அந்த மெய் வாழ்க்கையுடைய எண்கணிதம் நாலு எட்டு மூணு ஏழு அஞ்சு இதெல்லாம் கூட்டாக்க முப்பது. அதனுடைய விதி என்கிறது மூன்று. இதுதான் மெய் வாழ்க்கையுடைய விதி எண். அந்த மெய் வாழ்க்கை மூன்றாவது விதி எண் மெய் வாழ்க்கையை கடைபிடிக்கிறது. அந்த மூன்றாவது எண்கணிதம் அவர்களை விட்டு தொலைந்த பின்பு பொய் வாழ்க்கை என்று ஒன்றாம் நம்பருக்கு வருகிறது. அந்த பொய் வாழ்க்கைக்கு எதற்காக பொய் வாழ்க்கை? மெய் வாழ்க்கையே தொலைந்த பின்பு பொய் வாழ்க்கை வாழ்க்கை எதற்கு? அதனால் தான் சிலர்கள் உயிரை மடித்துக் கொள்கிறார்கள், உயிரை விடுகின்றனர், குடும்பத்தோடு விடுகின்றனர். சிலர்கள் சிலர்கள் அப்படியே உயிரை விட்டு விடுகிறார்கள். இதெல்லாம் மெய் வாழ்க்கை தொலைந்த பின்பு பொய் வாழ்க்கை எதற்கு என்பது உயிர் விடுவது. அந்த பொய் வாழ்க்கையே அவர்களுக்கு மேலானது என்றால் அந்த வாழ்க்கை தேவையில்லை என்பதுதான் இந்த எண்கிற பிரகாரம் சொல்லப்பட்டு வருகின்றேன். மெய் வாழ்க்கையுடைய விதி எண் மூன்று, பொய் வாழ்க்கையுடைய விதி எண் ஒன்று. மெய் வாழ்க்கை தொலைந்த பின்பு பொய் வாழ்க்கை எதற்கு? பிச்சை ஏன் எடுத்துக்கொண்டது? அப்படிப்பட்ட பொய் வாழ்க்கைக்கு தேவையில்லையே. மெய் வாழ்க்கை வாழ்ந்தவன் வாழ்ந்தவர்கள் பொய் வாழ்க்கைக்கு போக மாட்டார்கள், உயிரைத்தான் முடித்துக் கொள்வார்கள். அதுபோலத்தான் உலக மக்களும் எல்லாமே இருக்கிறார்கள். என்னுடைய வாழ்க்கையில் இப்படி தான் நடந்து கொண்டிருக்கு. மெய் வாழ்க்கை என்னை மெய் வாழ்க்கை என்னை தொலைத்து விட்டது. மெய் வாழ்க்கை என்னை விட்டு விலகியது. பொய் வாழ்க்கையை நான் வாழ விருப்பமே இல்லை எனக்கு. அப்படி இருக்கின்ற நேரத்திலே வார்த்தை அடிப்படையில் இந்த மெய் வாழ்க்கையும் பொய் வாழ்க்கையை பற்றி நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். மெய் வாழ்க்கையை தொலைந்து விட்டால் பொய் வாழ்க்கை எதற்கு? பொய் வாழ்க்கை என்பது கடன் வாங்குதல், நிலத்தை பறிமுதல், நிலத்தை விற்பனை செய்வது, ஒருத்தர் எதிர்பார்ப்பது, ஒருவரிடம் சமரசம் செய்வது, இதெல்லாம் பொய் வாழ்க்கையுடைய ச வாழ்க்கையுடைய விதியின் ஒன்றாகிறது. மெய் வாழ்க்கை தொலைந்த பின்பு பொய் வாழ்க்கை எதற்கு? சரி, அடுத்ததாக வார்த்தை அடிப்படையில் வருகின்ற வரலாம். பரஸ்பரம் என்றால் கட்டிப்பிடி அல்லது ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு பரஸ்பரத்துக்கு வந்து ஆறு எழுத்து, ஒம்பது மூணு அஞ்சு ஒம்பது மூணு ஏழு எல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தி ஆறு. அதோடைய விதி என்கிறது ஒம் ஒம்பது. பரஸ்பரம் என்றால் கட்டிப்பிடி, ஒற்றுமை, சமரசம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள். அந்த பரஸ்பரத்தினுடைய என்கிறது விதியின் ஒன்பது. ஒன்பதாவது விதி எண் தான் பரஸ்பரம். அந்த பரஸ்பரத்தில் பரஸ்பரம் மானம் கெட்டு மரியாதை கெட்டு போவதா பரஸ்பரம். அதுதான் அதனுடைய விதி என்கிறது ஒம்பது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் பரஸ்பரங்கிறது அது ஒரு நல்ல இது கிடையாது. ஒன்பதாம் விதி என்கிறது மானத்தை இழக்க வேண்டும், மரியாதையை இழந்து பின்பு பிறகு ஒரு ஒரு ஒருவரை பிரச்சனை செய்து கொண்டு அப்புறம் போய் பரஸ்பரமாவது தான் ஒன்பதாம் விதி எண். அந்த ஒன்பதாம் விதி எண்ணு தான் பரஸ்பரம். அதன் ஒம்ப பரஸ்பரம் என்பது அந்த ஒன்பதாம் விதி எண்ணை குறிக்கிறது. பரஸ்பரம் கட்டிப்பிடி அல்லது ஒற்றுமை, சகிப்புத்தன்மையாக. சுலோகம் என்ற ஒரு வார்த்தை, வார்த்தையுடைய எண்கணிதம் அஞ்சு ஒம்பது ஒன்று ஏழு இதெல்லாம் கூட்டினாங்க இருபத்தி ரெண்டு. அதனுடைய விதி என்கிறது நான்கு. சுலோகம், சுலோகம் என்பது நாலாவது விதி எண்ணை குறிக்கிறது. சுலோகம் பாருங்கள், நாலடி பாட்டெல்லாம் சுலோகம்தான், அது ஒரு சுலோகம். பத்தடி பாட்டு, நாலடி பாட்டு, இதெல்லாம் குறிக்கிறது சுலோகம். சுலோகத்துடைய விதி எண் நாலு. சான்று, சான்றுக்கு வந்து மூன்று எழுத்து, ஒன்று ஆறு ஒன்று இதெல்லாம் கூட்டினா எட்டு. அதோடைய விதி என்கிறது எட்டு. சான்று, சான்று அதோடைய விதி என்கிறது எட்டாகிறது. மனக்கலக்கம், மனக்கலக்கத்துக்கு வந்து ஏழு எழுத்துக்கள், ஒன்று ஒம்பது ஒன்று நாலு ஏழு ஒன்று ஏழு இதெல்லாம் கூட்டாக்கா முப்பது. அதோடைய விதி என்கிறது மூன்று. மனக்கலக்கமான எண். அதான் மனக்கலக்கம். மெய் வாழ்க்கை தொலைந்தவருக்கு மனக்கலக்கங்கள் இருந்து இருக்கிறது. அந்த மனக்கலக்கத்தை மன கலக்கத்தால் தான் பொய் வாழ்க்கை எதற்கு என்று சொல்லப்படுது. அதான் மனக்கலக்கம். மூன்றாவது எண்கணித உள்ளவர்கள் மிகப்பெரிய மனக்கலக்கத்தில் ஏற்பட்டுவிடும். அந்த மனக்கலக்கத்தினுடைய விதி என்கிறதால் மூன்று. அதான் மெய் வாழ்க்கை தொலைந்தவருக்கு மனகலக்கமும் உண்டு என்று சொல்லப்படுகிறது. ஆக்குவது, ஆக்குவதற்கு வந்து ஐந்து எழுத்து, எட்டு ஏழு மூணு அஞ்சு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாக்க முப்பத்தி ரெண்டு. அதை விதி என்கிறது ஐந்து. ஆக்குவது, ஆக்குவதுடைய விதி எண் ஐந்து. அது ஐந்தாம் இடத்து பலனை பலனாக கொண்டு வருகிறது. ஐந்தாம் இடத்து பலனாக சொல்ல வேண்டும், சொல்லப்படுகிறது. உடல் வலிவு, உடல் வலிவுக்கு வந்து ஐந்து ஆறு எழுத்து, மூணு அஞ்சு ஒன்று அஞ்சு அஞ்சு ஏழு இதெல்லாம் கூட்டினா இருபத்தி மூன்று. அதில் விதி என்கிறது ஐந்து. உடல் வலிவு, உடல் வலிவு ஐந்தாவது எண்கணிதத்தை தொடர்கிறது. அதாவது கிரகத்துடைய வலிவு, உடல் வலிவு. உடம்புல நல்லா வலிவாக இருக்கணும்னா அது ஐந்தாவது எண்கணிதம் தான் நமக்கு துணையாக நிற்கும். உடல் வலிவு என்பது ஐந்தாவது எண்கணிதம் தான் நமக்கு வலிமையாக கொடுக்க வேண்டும். விவாதம் என்று சொல்லக்கூடிய எண்கணிதம் மூ ஆறு மூணு ஏழு ஏழு இதெல்லாம் கூட்டம் இருபத்தி மூன்று. அதில் விதி என்கிறது ஐந்து. விவாதம் ஐந்தாம் அடுத்து பலனாக வருகிறது. நான் வார்த்தை அடிப்படையில் இந்த எண்கணிதத்தை நான் உறுதி செய்து இந்த வீடியோக்கள் மூலமாக, ஷார்ட் மூலமாக நான் சொல்லிக்கொண்டு வருகின்றேன். அனைவரும் இதை பார்க்க வேண்டும். சப்ரைஸ் சப்ரைஸ் கொடுக்க வேண்டும், லைக் கொடுக்க வேண்டும், ஷேர் கொடுக்க வேண்டும். அனைவரும் இந்த எண்கணிதம் தான், இந்த எண்கணிதம் மக்கள் மத்தியில் வருவதற்கு இந்த வீடியோக்கள் மூலமாக நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிட வல் எண்கணித வள்ளுவர் வள்ளுவ பண்டாரம். நன்றி, வணக்கம்.